எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை மீறி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் திரு பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது கடுமையான எதிர்ப்பினை தொடர்ந்து இன்றைய தினம் நாடாளுமன்ற மக்களவையில் ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அரசியல் சாசனத்தில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கான 2 மசோதாக்களை தற்போது சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹவால் அறிமுகம் செய்திருக்கிறார். இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அறிமுகம் நிலையிலேயே கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அரசியல் சாசனத்தினுடைய 17 இடங்களில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக இந்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. அரசியல் சாசன பிரிவு 82, 83, 172, அதேபோன்று 327 ஆகியவற்றில் திருத்தங்கள் மாற்றங்கள் செய்வதற்கான மசோதாக்கள் தான் தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த மசோதாக்கள் அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படைக்கு எதிரானது, கூட்டாட்சிக்கு எதிரானது என்பதால் அனைவரும் எதிர்ப்பதாக தற்போது காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இதன் மீது பேசி வருகிறார்கள். அறிமுக நிலையிலேயே இந்த மசோதாக்களுக்கு தற்போது எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்து பேசி வருகிறார்கள். முரசொலி,
பால்முருகன், ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதா நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பினை தொடர்ந்து இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய பரிந்துரைக்கு அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் அது போன்ற கோரிக்கைகளை இதுவரை வைக்கவில்லை. ஏனென்றால் அறிமுகம் செய்வதற்கே இதனை எதிர்க்கட்சிகள் தற்போது எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்டமாகத்தான் இதனை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவதா இல்லையா என்பது தொடர்பான முடிவு எடுக்கப்படும். ஒருவேளை அரசே தாமாக முன்வந்து இதனை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் கடுமையான ஒரு எதிர்ப்பு நிலையை மேற்கொண்டிருப்பதால் அத்தகைய முடிவை ஆளும் கட்சியை எடுப்பதற்கான வாய்ப்பும் தற்போது இருக்கிறது. முரசொலி,
பால்முருகன், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியும் சந்திரபாபு அவர்களுடைய கட்சியும் ஆதரிக்கிறார்கள். அவர்களுடைய நிலை என்னவா இருக்கு?
அதாவது தற்போது கூட்டணி கட்சிகள், NDA கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைத்துமே ஆதரவு தெரிவிப்பதாகத்தான் தற்போது தெரிகிறது. ஆனால் வெளிப்படையான எதிர்ப்புகளை அவர்கள் எதுவும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. ஒருவேளை இந்த கட்சிகள் தொடர்பான உறுப்பினர்கள் தற்போது பேச அழைக்கப்படும் போது அது தொடர்பான எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களா, ஆதரவு தெரிவிக்கிறார்களா என்பது தெரிய வரும். ஆனால் கூட்டணி கட்சிகள் பலரும் ஆதரவு தெரிவிப்பதாகத்தான் தெரிகிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக கடுமையான எதிர்ப்பை முன்மொழிந்து வருகிறார்கள். அறிமுகம் செய்வதற்கே இந்த எதிர்ப்பினை அவர்கள் பதிவு செய்து வருகிறார்கள். ஏனென்றால் இந்த மசோதா கொண்டு வரப்படும் போது மாநில கட்சிகள் முழுமையாக இல்லாமல் போய்விடும். ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தேர்தல் நடைமுறைகள் அனைத்தும் சென்றுவிடும். ஆகவே இது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று எதிர்க்கட்சிகள் தற்போது பேசி வருகிறார்கள். முரசொலி.
பால்முருகன், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு பார்த்தீங்கன்னா 3ல் 2 பங்கு எம்பிக்களுடைய ஆதரவு நிலை இங்கே தேவைப்படுது. ஆனால் பாஜகவும் பாஜக கூட்டணிக்கும் வந்து 3ல் 2 பங்கு எம்பிக்களுடைய எண்ணிக்கை அங்கு இல்லை. அப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையை பாஜக எப்படி இறங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
அதாவது மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி, மக்களவையை பொறுத்தளவில் கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவு இருக்கிறது, மாநிலங்களவையில் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் பல்வேறு கட்சிகளினுடைய ஆதரவை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த கட்டமானது தற்போது எழவில்லை. ஏனென்றால் இந்த மசோதா நிறைவேற்றப்படும் போதுதான் அதற்கான தேவை ஏற்படும். பெரும்பான்மை அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் கூட இந்த இரண்டு மசோதாக்களையுமே மாநிலங்களினுடைய ஒப்புதலை பெற தேவையில்லை என்று ஒன்றிய அரசு கூறி வருகிறது. ஆகவே 3ல் 2 பெரும்பான்மையுடன் ஒரு சாதாரண மசோதா நிறைவேற்றுவது போல இதனை நிறைவேற்றினால் போதும் என்கிற ஒரு வாதத்தை தான் தற்போது ஒன்றிய அரசு கூறி வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் இத்தகைய முக்கியமான மாற்றங்களை மேற்கொள்ளும் போது 3ல் 2 பெரும்பான்மை கண்டிப்பாக தேவை, வாக்கெடுப்பு முறை தேவை என்று வலியுறுத்தக்கூடும். அப்படி இருக்கும் போது இந்த மசோதா நிறைவேறுமா என்கிற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அரசியல் சாசனத்தை முழுமையாக, அதிலும் குறிப்பாக 17 இடங்களில் மாற்றி அமைக்கிறார்கள். அப்படி மாற்றி அமைக்கும் போது இந்த பெரும்பான்மை என்பது அவசியமாகிறது. அந்த பெரும்பான்மை மாநிலங்களவையில் தற்போது இல்லாத சூழ்நிலை இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அதையும் தாண்டி இந்த மசோதாவை தற்போது தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் தற்போதைய நிலை. முரசொலி.
பால்முருகன், இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அம்பானி அதானி விவகாரம், மணிப்பூர் விவகாரம், விவசாயிகள் விவகாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் பேச அனுமதிக்கவே படவில்லை. இப்போ ஒரு முக்கியமான மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. எதிர்க்கட்சிகள் பேச அனுமதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இப்போது இருக்கா?
அதாவது இந்த மசோதா இப்போது தாக்கல் செய்யப்பட்டாலும் கூட இது 2029 தேர்தலில் முழுமையாக செயல்படுத்த முடியாது. 2034 தேர்தலில் தான் ஓரளவுக்கு முழுமையாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் தற்போதைய பிரச்சனைகளிலிருந்து அனைத்தையுமே திசை திருப்புவதற்காகத்தான் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படுவதாக தொடர்ந்து பல்வேறு கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். எப்படி இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா ஏற்கனவே கடந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்டும் அமலுக்கு வராமல் இருக்கிறதோ அதே நடைமுறைதான் இந்த மசோதாவுக்கும் ஏற்படும். உடனடியாக இது சாத்தியமில்லை. 2029 தேர்தலுக்கு பிறகு அதற்கு அடுத்த தேர்தல் வரும்போதுதான் இது முழுமையடையும். அது மட்டுமல்ல, உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் நடத்துவது தொடர்பாக இன்னும் மசோதா கொண்டு வரப்படவில்லை. இந்த ஒரே தேர்தல் நடைமுறைக்கு பிறகு 100 நாட்களுக்கு பிறகுதான் அந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறது. மேலும் இந்த மசோதா அடிப்படையில் ஒவ்வொரு மக்களவை அதே போன்று சட்டமன்றங்களுடைய காலாவதி முடியும் போது சில சட்டமன்றங்களுடைய காலாவதி நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில சட்டமன்றங்களுடைய காலாவதி குறுகிய காலத்தில் முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இப்படி பல சிக்கல்கள் கொண்டதுதான் இந்த நடைமுறை என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றையெல்லாம் தான் தற்போது எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவித்து இந்த மசோதாக்களை அறிமுகம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். முரசொலி.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்து உங்களுடைய தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி பால்முருகன்.